பயன்படுத்திக்கலாம், பயன்படுத்திக்கலாம். மற்றதெல்லாம் ஜென்ரல் டாக்குமெண்ட்டு, ஆர்டினன்ஸு, அதர் கண்ட்ரி உள்ளூரில் நம்ம எம்எல்ஏ டிஸ்ட்ரிக்ட் மினிஸ்டர் இவங்கெல்லாம் பண்ணுவாங்க. வேணா பண்ணிக்கங்க. பில்லு எனக்கு அனுப்பிச்சுடுங்க, எவ்வளோ வேணா பண்ணிக்கங்க. கவுண்டருக்கு அஞ்சு ரூபா கொடுங்க, அஞ்சு ரூபா.
சார் கொஞ்சம்.
மயில் ஓகே. கட்டுரைகள் வந்து நிறைய ஆயிரத்துக்கு மேலே வந்திருக்கு. வெளிநாட்டு கட்டுரை ஒரு எழுபது எண்பது வந்திருக்கு. அவங்க வந்து அதை ப்ரெசன்டேஷன் பண்ணுவாங்க. அதில் சிறந்த ஆய்வு கட்டுரை தேர்வு செய்யப்படும். அதுக்கு இந்த ஆடிட்டோரியத்தை பயன்படுத்திக்கலாமா சாமி?
அஞ்சு ரூம் வேணும். அது
அது ரூம் எக்கச்சக்கமாக இருக்கு.
அதில் தான் நீங்கள் ஆய்வரங்கன்றது ஒரு ஐம்பது அறுபது பேர் இருவாங்க. இப்போ எல்லாம் கிட்டத்தட்ட எல்லா புலவர்கள்.
அருளும் வேலா இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. திருச்சிற்றம்பலம்.
அடுத்ததாக
அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு சம்பந்தமாக அனைத்து துறை அலுவலர்களும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் ஆய்வு கூட்டம் நடத்தவுள்ளார்கள். அது தவிர்த்த அரசு அலுவலர்கள் தவிர்த்து பிற நபர்கள் தண்டபாணி இல்லத்தில் காத்திருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உங்களை அங்கு வந்து சந்திப்பார்கள். தயவு செய்து அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அரசு அலுவலர்களை தவிர்த்து மற்ற நபர்கள் தண்டபாணி இல்லத்தில் காத்திருக்குமாறு அன்புடன்.
பாத்ரூம் நாற்பத்தி ஆறு, கழிப்பிடம், குளியலறை வசதிகள் மொத்தம் பதிமூணு இடங்களில் இந்த கல்லூரி வளாகத்தில் உள்ளது. இது தவிர மாநாடு பந்தல் அமைக்கும் போது.
தற்போது.